உலகின் மிக ஆபத்தான போர் விமானம் B-2 ஆகும். அதிநவீன போர் விமான தயாரிப்பில் 1970ஆம் ஆண்டிலேயே அமெரிக்கா இறங்கியது. புதிய போர் விமானத்தை தயாரிக்கும் பணி நார்த்ரோப் கார்ப்பரேஷனிடம் ஒப்படைக்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு முதல் B-2 போர் விமானம் அறிமுகம் செய்யப்பட்டது. B-2 Spirit stealth bomber போர் விமானம் இதுவரை உருவாக்கப்பட்ட போர் விமானங்களிலேயே மிக முக்கியமான அதிநவீன ரகசிய விமானமாகும். பனிப்போரின் போது நார்த்ரோப் கிராமனால் உருவாக்கப்பட்டது இந்த போர் விமானம். 172 அடி அகலம், 69 அடி நீளம் கொண்ட இந்த போர் விமானத்தின் எடை 1,52,000 கிலோ ஆகும். இதன் விலை இந்திய மதிப்பில் சுமார் 18,000 கோடி ரூபாய் ஆகும். சுமார் 30,000 கிலோ வெடிகுண்டுகளை சுமந்து செல்லக்கூடிய ஒரே பங்கர் பஸ்டர் விமானம் இதுவாகும். மணிக்கு 1010 கிலோமீட்டர் வேகத்தில் சுமார் 50,000 அடி உயரத்தில் பறக்கக்கூடிய இந்த விமானத்தில் ஒரு முறை எரிபொருள் நிரப்பினால் 11,000 கிலோமீட்டர் வரை தரை இறங்காமல் பறக்க முடியும். B-2 Spirit stealth bomber போர் விமானத்தை அதன் முக்கோண வடிவம் மற்றும் சிறப்பு பூச்சுகள் காரணமாக எந்த ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு கண்காணிப்பு அமைப்பாலும் கண்டுபிடிக்க முடியாது. அமெரிக்க விமானப்படையிடம் மொத்தம் 20 B-2 Spirit stealth bomber போர் விமானங்கள் உள்ளன. தனது F-16, F-35 ரக போர் விமானங்களை பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்கா விற்பனை செய்திருக்கிறது. ஆனால் இந்த B-2 ரக போர் விமானங்களை அமெரிக்கா எந்த நாட்டுக்கும் விற்பனை செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தனை சிறப்பம்சங்கள் கொண்ட B-2 Spirit stealth bomber விமானத்தின் தயாரிப்பில் ஒரு இந்திய அமெரிக்கரின் பங்கு மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது. மும்பையைச் சேர்ந்த நோஷிர் கோவாடியா நார்த்ரோப் நிறுவனத்தில் விமானத்தின் உந்து விசையை கண்காணிக்கக்கூடிய தொழில்நுட்ப நிபுணராக பணியாற்றி வந்தார். எந்த ரேடார் கண்ணிலும் தெரியாமல் குண்டு வீசிவிட்டு தப்பிக்கும் வகையில் B-2 போர் விமானத்தின் அல்ட்ரா சீக்ரெட் எக்ஸாஸ்ட் அமைப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் B-2 விமானத்தின் மிக முக்கிய அம்சமாகும். இந்த தொழில்நுட்ப பிரிவின் தலைமை விஞ்ஞானியாக பணியாற்றி வந்த Noshir Gowadia blueberry milk shake என்ற ரகசிய பெயராலேயே அழைக்கப்பட்டார். இராணுவ ரகசியங்களை அணுகக்கூடிய உயர் பாதுகாப்பு அனுமதியை அமெரிக்கா அவருக்கு வழங்கியிருந்தது. திடீரென 1986இல் நார்த்ரோப் நிறுவன பணியை விட்டுவிட்டு பல்வேறு பல்கலைக்கழகங்களில் விமானவியல் பாடத்தின் சிறப்பு பேராசிரியராக பணிபுரிந்து வந்தார். 2005ஆம் ஆண்டு அடையாளம் தெரியாத ஒருவரிடமிருந்து நோஷிர் கோவாடியாவுக்கு வந்த கண்டெய்னரில் நூற்றுக்கணக்கான வகைப்படுத்தப்பட்ட ஆவணங்களை FBI கண்டுபிடித்தது. அதில் சீனாவின் ரகசிய அரசு அதிகாரிகளுடனான தொடர்புகள், பல மின்னஞ்சல் பதிவுகள் இருந்தன. விசாரணையில் 2003 மற்றும் 2004ஆம் ஆண்டுக்கு இடையில் சீனாவின் செங்டு மற்றும் ஷென்சனுக்கு பல முறை கோவாடியா பயணம் செய்திருப்பது தெரியவந்தது. ரேடாரில் இருந்து தப்பிக்கும் B-2 Spirit stealth bomber போர் விமானத்தின் ரகசிய தொழில்நுட்பத்தை சீனாவுக்கு வழங்கிய நோஷிர் கோவாடியா எப்படி B-2 போர் விமானம் ரேடார் அண்ட் இன்ஃப்ராரெட் சென்சார்களை மறைத்துவிட்டு பறக்கும் என்பதை விவரிக்கும் விளக்க காட்சிகளையும் கொடுத்துள்ளார். இதற்காக 3 ஆண்டுகளில் சீனாவிடமிருந்து 1,10,000 அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பணத்தை மோசடியாக பெற்றிருக்கிறார். அமெரிக்காவின் ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டம் மற்றும் உளவுச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட நோஷிர் கோவாடியாவுக்கு 32 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அமெரிக்காவின் கொலராடோவில் இருக்கும் புளோரன்ஸ் அடக்ஸ் சூப்பர்மேக்ஸ் ஃபெசிலிட்டி சிறையில் தண்டனையை நோஷிர் கோவாடியா அனுபவித்து வருகிறார். நோஷிர் கோவாடியாவின் தேச துரோக நடவடிக்கைகளால் சீனா அடுத்த தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை தயாரித்துவிட்டது. நோஷிர் கோவாடியா கைதாகி 20 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு மே மாதம் மேற்கு சீனாவில் ஒரு தரிசு விமான ஓடுபாதையில் B-2 spirit stealth bomber விமானத்தை போன்ற ஓர் விமானம் இருப்பதை காட்டும் செயற்கைக்கோள் படங்களை த வார் ஜோன் கண்டுபிடித்தது. அது சீனாவின் அதிநவீன H-20 bomber போர் விமானம் என்று உறுதிப்படுத்தப்பட்டது. அமெரிக்காவின் B-2 spirit stealth பாம்பரை விடவும் அதிக பலமான மற்றும் பயங்கரமான அடுத்த தலைமுறை போர் விமானத்தை சீனா தயாரித்துவிட்டது. அமெரிக்க பாதுகாப்பு திட்டங்களை நோஷிர் கோவாடியா வழங்காமல் இருந்திருந்தால் H-20 bomber போர் விமானத்தை சீனா தயாரிக்க இன்னும் பல ஆண்டுகள் ஆகியிருக்கும் என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.